ஹை ஃப்ரெண்ட்ஸ், தமிழக வெற்றி கழகம் தளபதி விஜய் அவர்கள் தலைமையில ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாவது வருஷம் பிப்ரவரி ரெண்டு அப்போ தொடங்கப்பட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தமிழ்நாடு சட்டமன்ற தேர்தலை இலக்கா கொண்டு தீவிரமா செயல்பட்டு வருது. இந்த கட்சி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நாடாளுமன்ற தேர்தலில் போட்டியிடாம ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல்ல மக்கள் விரும்புற அரசியல் மாற்றத்தை கொண்டு வர்றத நோக்கமா கொண்டிருக்கு. விஜய் அவர்கள் தலைமையில தவெக எழுபதாயிரத்துக்கும் மேற்பட்ட பூத் முகவர்களை நியமிச்சு மாவட்ட அளவுல கட்டமைப்பை வலுப்படுத்தி வர்றாங்க. மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல இருந்து விஜய் அவர்கள் நாற்பத்தி ரெண்டு நாள் மாநில சுற்றுப்பயணத்தை தொடங்கி மக்கள் கிட்ட கட்சியுடைய கொள்கைகளை பரப்பிட்டு வர்றாரு. சமூக நீதி, சமத்துவம், பெண்களுக்கு அதிகாரம் அளித்தல், பகுத்தறிவு இதெல்லாம் அடிப்படையா வச்சு பெரியார், அம்பேத்கர், காமராசர் மாதிரியான சித்தாந்த வழிகாட்டிகளாக ஏற்றிருக்காங்க. தவெக விஜய் கூட்டணி பேச்சுக்கு இடமில்ல அப்படின்னு சொல்லி தனித்து போட்டியிட இருக்காரு. விக்கிரவாண்டியில நடந்த முதல் மாநில மாநாடு லட்சக்கணக்கான தொண்டர்களை ஈர்த்து கட்சியுடைய வளர்ச்சியை வெளிப்படுத்துச்சு. அது மட்டும் இல்லாம ஆகஸ்ட் மாசம் தவெக கட்சியுடைய இரண்டாவது மாநில மாநாடும் நடக்க இருக்கு. சி ஓட்டர் கருத்து கணிப்புல மு க ஸ்டாலின் முதலமைச்சர் வேட்பாளரா மக்கள் ஆதரவு பெற்றாலுமே தவெக இளைஞர்கள், பெண்கள் மத்தியில பெரிய ஆதரவை அடைஞ்சிருக்கு. இந்த நிலையில தான் தமிழக வெற்றி கழகத்தினுடைய இரண்டாம் கட்ட உறுப்பினர் சேர்க்கைக்காக புதிய செயலிய கட்சி தலைவர் விஜய் அவர்கள் நாளைக்கு அறிமுகம் செய்ய இருக்காரு. சென்னை பனையூர்ல உள்ள கட்சியுடைய தலைமை அலுவலகத்துல நடக்கிற இந்த நிகழ்ச்சியில மாவட்ட செயலாளர்கள், உறுப்பினர் சேர்க்கை அணியினர் பங்கேற்கிறாங்க. My TVK அப்படின்னு பெயரிடப்பட்ட இந்த செயலி கட்சியின் உறுப்பினர் சேர்க்கை செயல்முறையை எளிதாக்குறதுக்காக வடிவமைக்கப்பட்டுச்சு. முன்னதாவே தமிழக வெற்றி கழகத்துல இணையறதுக்கு செயலி ஒண்ணு அறிமுகம் செய்யப்பட்டுச்சு. அது மட்டும் இல்லாம ரெண்டு கோடி உறுப்பினர்களை தமிழக வெற்றி கழகத்துல சேர்க்கணும் அப்படின்னு கட்சி நிர்வாகிகளுக்கு அறிவுறுத்தப்பட்டிருந்த நிலையில தான் கிட்டத்தட்ட ஒன்றரை கோடிக்கும் அதிகமானவங்க கட்சியில இணைஞ்சாங்க. இந்த புது செயலி ஆதார் அட்டை, வாக்காளர் அடையாள அட்டை, புகைப்படம் இதெல்லாம் பயன்படுத்தி எளிதா உறுப்பினர்களை பதிவு செய்ய உதவும். விஜய் அவர்கள் கட்சியுடைய உறுதிமொழியை பின்பற்றி சமூக நீதி, சமூக வாய்ப்பு, சம உரிமைக்காக பாடுபடுவோம் அப்படின்னு அறிவிச்சிருந்தாரு. மகளிர் தலைமையில உறுப்பினர் சேர்க்கை அணி அமைக்கப்பட்டு கட்சியுடைய உள்கட்டமைப்பு வலுப்படுத்தப்பட்டு வருது. இந்த செயலி அறிமுகம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல்ல கட்சியுடைய பலத்தை வெளிப்படுத்துறதுக்கு முக்கிய பங்காற்றும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. அது மட்டும் இல்லாம ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல்ல தவெக தமிழக அரசியல் களத்துல புது மாற்றத்தை ஏற்படுத்துமா அப்படிங்கிறத பொறுத்திருந்துதான் பார்க்கணும்.